الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: اعملوا ما شئتم فإني قد غفرت لكم، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சங்கையானவர்களாக நல்ல குணம் கொண்டவர்களாக அல்லாஹ் படைத்திருக்கிறார். இந்த இயற்கையிலே அல்லாஹ் நமக்குள்ளே நற்குணங்களை பொதித்து வைத்து பதித்து வைத்து நல்ல தன்மைகளை நமக்குள்ளே வைத்திருக்கிற போது அதுதான் நமக்கு அடிக்கடி ஞாபகத்திற்கு வர வேண்டும். எப்பொழுதாவது நம்மிடத்திலிருந்து அதற்கு மாற்றமான விஷயங்கள் வெளியாகிவிட்டார். உதாரணமாக ஒரு கொடைவள்ளல் தன்மை கொண்டவர், அல்லாஹ் அவருக்கு இயற்கையிலேயே பிறருக்கு கொடுக்கக்கூடிய பழக்கத்தை தந்திருக்கிறான் என்று வையுங்கள். அவர் அதை பின்பற்றி கொண்டே வருகிறார். எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் யார் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்வதில்லை. ஒரு நாள் அவர் அப்படி செய்யாமல் விட்டு விடுகிறார். இது ஒரு விஷயம். அதே போல ஒரு மனிதர் எப்பொழுதுமே ஒரு உறுதியான எதற்கும் கலங்காத தன்மை கொண்டவர். எவ்வளவோ இழப்புகளை, எத்தனையோ துன்பங்களை, எத்தனையோ கஷ்டங்களை வாழ்க்கையில் பார்த்தார். அப்பொழுதெல்லாம் கலங்கவே இல்லை. திடீரென்று ஒரு நாள் ஒரு இழப்பை தாங்க முடியாமல் அப்படியே தளர்ந்து விட்டார், கலங்கி விட்டார் என்று வையுங்கள். ஒருவர் மிகப்பெரிய ஒரு சகிப்புத்தன்மையாளர். சகிப்புத்தன்மைனா அப்படி ஒரு பொறுமை, சுபஹானல்லாஹ், அவரை மாதிரி யாரும் பொறுமையா இருக்க முடியாது. அவரை எவ்வளவு உசுப்பி விட்டாலும் தூண்டி விட்டாலும் கோபப்படாத மனிதர். எல்லாம் நல்ல தன்மை தாங்க. ஆனால் திடீரென்று ஒரு நாள் அவரிடத்திலே கோபம் வெளியாகி விடுகிறது, அவ்வளவுதான். இப்ப இதையெல்லாம் வைத்து, அதாவது திடீரென்று ஒரு நாள் வெளியாகக்கூடிய, திடீரென்று ஒரு நாள் அவரில் வெளிப்படக்கூடிய தன்மையை வைத்து அவரை குறை கூறலாகுமா? அவருடைய அந்த மிகப்பெரிய வரலாற்றை மறைக்க முடியுமா, மறுக்க முடியுமா என்றால் முடியாது.
யானை மிகப்பெரிய ஒரு உயிரினம், சுபஹானல்லாஹ். அதற்கெல்லாம் மதம் பிடிச்சதுன்னா எதையும் விட்டு வைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த யானைக்கும் சில சமயம் அடி சறுக்கும் என்று தமிழில் சொல்வார்கள். யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னா என்ன புரியுது நமக்கு? நம்மிலே யாரையெல்லாம் நாம் பெரிய மனிதர்களாக பார்த்து வருகிறோமோ, சிறந்த மனிதர்களாக பார்த்து வருகிறோமோ, நாம் அப்படித்தான் இருக்கிறோம். சொல்றேன் நான், யாரையாவது அப்படி பார்த்து வருகிற போது அவரிலிருந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை முன்வைத்து அவரை நாம் ஏதாவது சொல்லிடக்கூடாது, அவருடைய பழைய வரலாற்றை மறந்துடக்கூடாது. ஒண்ணும் இல்லை. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு மிக பெரும் அந்தஸ்து வழங்கி இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்க சொல்லுவாங்க, உமர் ரலியல்லாஹுடைய நாவிலே அல்லாஹு பேசுகிறான். அப்படின்னா என்ன? அல்லாஹ் ஒரு சட்டத்தை மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற போது யதார்த்தமாக உமர் ரலியல்லாஹு அவங்க அந்த விஷயத்தை அப்படியே நபி இடத்துல சொல்லுவாங்க, யார சொல்லலாம் இப்படி செஞ்சா என்ன அப்படின்னு சொல்லும்போது மறுநாள் அல்லாஹ் வசனமே இறக்கிடும். மகாம் இப்ராஹிம் இருக்கு இல்லையா, கஅபத்துல்லாஹ் பக்கத்துல மகாம் இப்ராஹிம் இருக்கும். தவாஃபை எல்லாம் நாம முடித்து விட்டு அல்லாஹு தாலா நமக்கு அந்த பாக்கியங்களை தந்தருவானாக, ஹஜ் உம்ராவுடைய பாக்கியங்கள். ஆமீன்னு சொல்லுங்களேன். ஆஹ் இப்ப அந்த மகாம் இப்ராஹிமுக்கு பக்கத்துல தவாஃபை எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு ரக்காத்து தொழுவது வாஜிபு சுன்னத் என்று ரெண்டு மதுஹப் இருக்குது. ஹை, அந்த மகாம் இப்ராஹிமுக்கு அருகிலே நபி அவர்களும் உமர் ரலியல்லாஹு சில சஹாபாக்கள் வரும்போது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யார சொல்லலாம், அஃபலா நத்தஹிது முசல்லா நத்தஹிது முசல்லா, நாயகமே இந்த இடத்துல நாம ஏதேனும் ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுதால் நன்றாக இருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் வசனம் இறக்கிட்டான், வத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முசல்லா, மகாமி இப்ராஹீமுக்கு அருகில் நீங்கள் தொழக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் ஆயத்திறக்கிட்டான். இப்படி நிறைய. அப்போ உமருக்கும் நாயகத்திற்கும், ஏன் உமருக்கும் அல்லாஹுக்கும் ஒரு தொடர்பு அல்லாஹ் கொடுத்திருந்தான். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அவங்க நபியினுடைய வஃபாத்தின் போது நாயகத்தின் மீதுள்ள அன்பினால் பிரியத்தினால் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா? யாராவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க அவங்க அவருடைய கழுத்தை எடுத்துருவார். மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத் வேதத்தை வாங்குறதுக்காக போனாங்கல்ல அந்த தூர் சீனா மலைக்கு, அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போயிருக்காங்க, திரும்ப வருவாங்க, அவங்க மௌத்தாயிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது யாரும் அப்படின்னு தாம் தூம்னு குதிக்கிறாங்க, வாழ வச்சுக்கிட்டு இங்கும் அங்கும் அப்படின்னு நடமாடுறாங்க. நபியினுடைய மௌத்த வஃபாத்தை அவங்களால தாங்க முடியல, முஹப்பத். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நிதானப்படுத்தினாங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி சொன்னாங்க, இந்த பாருங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு இறை தூதர் தான், இறைவன் அல்ல. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இறை தூதர் தான், இறைவன் அல்ல. இந்த உலகத்தில் வந்த எல்லா இறை தூதர்களும் ஒரு நாள் மரணித்திருக்கிறார்கள், முஹம்மது அவர்களும் மரணித்து விட்டார்கள்.
உங்களில் யாராவது முஹம்மதை வணங்கி இருந்தால் அவர்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், அந்த முஹம்மதை வணங்கியவர்கள் அவருடைய இறைவன் இறந்து விட்டான் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களில் யாராவது அல்லாஹுவை வணங்கி இருந்தால் அல்லாஹ் என்றென்றும் ஹயாத்தாக இருக்கிறான், என்றென்றும் ஹயாத்தாக இருப்பான் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயத்து வந்தாங்க. ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் அஃப இம் மாத அவ் குத்தில இன்கலப்தும் அலா அகாபிக்கும் அப்படின்னு ஒரு வசனம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அது வரைக்கும் என்கிட்ட இருந்த அந்த கோபம், அந்த ஒரு வகையான ஒரு தன்மை அப்படியே இறங்குச்சு. நான் வந்து அமைதியாயிட்டேன். சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு, அந்த ஆயத்து எப்பொழுதோ இறங்கிருச்சு, ஆனால் எனக்கு என்னமோ அந்த ஆயத்தை நான் அப்பதான் ஃப்ரெஷ்ஷாக கேட்குற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அப்போ எவ்வளவு பெரிய உறுதியான மனிதர், நாயகத்திற்கு பிரியமான மனிதர், அந்த நேரத்தில் கொஞ்சம் சறுக்கினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வஃபாத் ஆகலன்னு சொன்னார். அதற்காக உமர் ரலியல்லாஹு அவருடைய அந்த வரலாற்றை நாம மறைக்க முடியுமா? அவர்களின் அந்த நாயகத்தோடு வாழ்ந்த அற்புதமான காலங்களை மறைக்க முடியுமான்னா முடியாது. நான் சொல்ல வருவது என்ன அப்படின்னா, ஒரு மனிதருடைய வாழ்க்கையில அற்புதமான தன்மைகள் பல இருக்க, ஏதேனும் ஒன்று நடந்து விட்டால், அதற்கு மாற்றமாக நெகட்டிவாக நடந்து விட்டால் அதை எடுத்துக்கிட்டு நாம் அப்படியே பலூன் மாதிரி ஊதி பெருசாக்க கூடாது. அவருடைய பழைய வரலாறு அற்புதமான வரலாறு என்பதை நாம மறந்துடக்கூடாது. பத்ரி சஹாபி தான் யாருங்க? ஹாத்திப் இப்னு அபி பல்தா ரலியல்லாஹு அன்ஹு பத்ர் போரிலே கலந்தவங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், சஹாபாக்கள்ல பத்ர் போரில் கலந்து கொண்டவங்களுக்கு ஒரு தனி மரியாதை. பத்ரியீன்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு தனி மரியாதை. ஏன்னா அந்த போர் அப்படி, அது ஒரு நாளைக்கு பேசணும், அந்த போர் எப்படிப்பட்டது, அதனால அவங்களுக்கு தனி மரியாதை. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் ஒன்று கூட்டி இந்த மக்காவை வெற்றி கொள்வதற்கான ஒரு திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு நாம படையெடுத்து போகணும், எப்ப போகலாம், என்ன இதுன்னு திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. திட்டங்கள் ஒரு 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 வடிவத்துக்கு வந்துருச்சு. அப்ப ஹாத்திப் ரலியல்லாஹு அந்த சபையில் இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த திட்டத்தை மக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு கடிதம் மூலமாக எழுதி அனுப்புனாங்க. பொதுவாக ஒரு நாட்டினுடைய ஒரு அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இராணுவ ரகசியங்களை இது போல போர் செய்திகளை வெளியே கசிய விடக்கூடாது. அதான் முறை. சொல்லப்போனால் அதுக்கு மாற்றமா செஞ்சா அது நாட்டுக்கு செஞ்ச ஒரு துரோகம் அது. இவங்க என்ன செஞ்சாங்க, கடிதம் எழுதி இந்த மாதிரி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களிடத்திலே போர் செய்ய வர இருக்கிறார்கள் அப்படின்னு கடிதம் எழுதி ஒரு பெண்மணி இடத்துல கொடுத்து மக்கால கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, யாருக்கும் தெரியாது, நம்ம செஞ்சதை யாரும் பார்க்கல கொள்ளல. அல்லாஹு தாலா அவன் தான் சகலத்தையும் அறிந்தவன் ஆயிற்று. ஜிப்ரீல் மூலமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுக்கு கொண்டு போயிட்டான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களில் ஒருவர் கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார், அந்த கடிதத்தை ஒரு பெண்மணி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, இன்ன இடத்துல போயிட்டு இருக்காங்க, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு சஹாபி அனுப்பி வச்சாங்க. அவங்க போனாங்க, அந்த பெண்மணி இடத்துல இருந்து கடிதத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க.
கடிதத்தை வாங்கி சபையில பிரிச்சு படிச்சு பார்த்தா, மின் ஹாத்திப் பின் அபி பல்தஆ, ஃப்ரம் அட்ரஸ் என்ன போட்டிருக்குன்னா ஹாத்திப் பின் அபி பல்தஆன்னு போட்டிருக்கு. டூ என்ன போட்டிருக்குன்னா மக்காவில் உண்டான ஒரு தலைவர் போட்டிருக்கு. இந்த இராணுவ ரகசியத்தை அதில் எழுதப்பட்டிருக்கு. அல்லாஹு அக்பர். படித்தவொன்ன சஹாபாக்கள்ல பலருக்கும் சரியான கோபம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, நாயகமே அந்த ஹாத்திபை நான் இப்பவே கழுத்தை வெட்டுற நாயகமே, எப்படி அவர் வந்து வெளிப்படுத்தலாம் அப்படின்னு. இப்ப நபி அவங்க கேட்டாங்க, ஹாத்திபிடத்துல இங்க வாங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க, உங்களை எந்த வசதி இப்படி செய்ய தோணுச்சு? அவங்க சொன்னாங்க, இல்லை நாயகமே, என்னுடைய மனைவி மக்கள் எல்லாம் மக்காவில் இருக்கிறாங்க, அவங்க வந்து அந்த காபிர்களுடைய பாதுகாப்புல தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் ஒரு உபகாரம் செய்யணும், பிரதி உபகாரம், அவங்க எனக்கு உபகாரம் செய்யறாங்க, என் மனைவி மக்கள் அவங்க வந்து கேர் பண்ணிக்கிறாங்க, அவங்கள பாதுகாத்துக் கொள்றாங்க, நான் மட்டும்தான் அங்கே வந்திருக்கிறேன், அவங்களுக்கு ஒரு பிரதி உபகாரம் செய்யணும்னு நினைச்சுதான் நான் இதை சொன்னேன், மற்றபடி நான் துரோகம் செய்யணும் நோக்கத்துல சொல்லலை நாயகமே அப்படின்னு ஹாத்தி போறது இருந்தாங்க. தன்னிலை விளக்கம் கொடுத்தாங்க, நபியும் வழங்கி கொண்டாங்க, அல்லாஹ்வும் கூட வழங்கி கொண்டாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு கொஞ்சம் கோபம் இருந்துச்சு. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, உமரே, அவர் பத்ரி சஹாபி, அவர் பத்ரி சஹாபி, நீங்க அவரை பார்த்து அப்படி சொன்னதெல்லாம் தப்பு, இவர் ஒரு முனாஃபிக்கு, அவருடைய கழுத்தை நான் வெட்ட போறேன், அவரோட துரோகி அப்படின்னு சொன்னதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு பத்ரி சஹாபாக்கள் விஷயமாக அல்லாஹ் சொன்ன ஒரு செய்தியை சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னா, நான் பத்ரி சஹாபாக்களை பார்த்து, யஅமலு மா ஷி'தும் ஃபகத் கஃபர்து லக்கும், நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள், நான் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்னு நபி அவங்க அந்த இடத்துல சொன்னாங்க. இது நிகழ்வு. இதில் எழுதுகிற அந்த கிதாபுகள்ல பாருங்க, அவர் ஒரு பத்ரி சஹாபி, மற்ற போர்களையும் கலந்து கொண்டவர். செய்த தவறு என்னவோ தவறு தான், ஒரு தவறு தான் செய்திருக்கிறாரே தவிர அவர் வாழ்நாள் முழுக்க துரோகம் எல்லாம் செய்யலை. ஒரே ஒரு முறை தவறு செஞ்சதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த தவறை மன்னித்தது மட்டுமல்ல, அவருடைய பழைய வரலாற்றை ஞாபகப்படுத்தி அவர் ஒரு பத்ரி சஹாபி, அவர் விஷயத்தில் நீங்கள் தாறுமாறான எண்ணங்கள் கொள்ளக்கூடாது என்று அங்கே தடுத்தார்கள். மேலான பெரியவர்களே, இந்த செய்திகள் எல்லாம் ஏன் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு பெரிய மனிதருக்கும் சின்ன சின்ன தவறுகள் நடக்கலாம். நம்மிடத்துல உண்டான அந்த நற்குணங்கள் எப்பொழுதாவது போயிட்டு வரலாம். அதை பார்க்கிறவங்க அவருக்கு போயிருச்சு, அவர் இப்பெல்லாம் சாலிகான மனிதர் இல்லை, ரொம்ப கோபக்காரர் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. வல்ல நாயன் நம்மை நற்குணம் உள்ள நபர்களாக என்றென்றும் அந்த குணத்திலே, அந்த தன்மையிலே, சுபாவத்திலே நிலைத்து நிற்கும் நற்பாக்கியசாலிகளாக ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.